இல்லை கிருஷ்ணகிரி நகருக்கு அதிநவீன வசதியுடன் ரயில் நிலையம் அமைத்திட மாம்பழம் மலர் ஏற்றுமதி செய்ய குளிர்பதன வசதி தோப்பு சந்தை அமைய வீடு நிலமில்லாத விவசாய மற்றும் தொழிலாளர்களுக்கு வீடு கட்ட நிலம் பெற்றிட நீர்நிலைகளில் தடுப்பணைகளை கட்டிட மது புகையிலை போதை பொருட்களை முற்றிலுமாக தடை செய்ய வாக்களிப்பீர் பிரஷர் குக்கர் சின்னத்தில் வெற்றி பெறச் செய்வி முனைவர் மா குமார் பி ஏ எல்எல்பி அவர்களை பட்டா இல்லாத நிலங்களை மறு சீராய்வு செய்து பட்டா வழங்கிட இளம் பெண்கள் திருமணத்திற்கு தாலிக்கு தங்கம் இலவசமாய் பெற்றிட படித்த இளைஞர்களின் வாழ்க்கை முன்னேற வேலை வாய்ப்பை உருவாக்கிட பிளஸ் டூ மாணவ மாணவிகள் அனைவருக்கும் மடிக்கணினி உடனடியாக வழங்கிட வாக்களிப்பி பிரஷர் குக்கர் சின்னத்திற்கு நமது வேட்பாளர் முனைவர் மா வெங்கடேஷ்குமார் பி ஏ எல்எல்பி அவர்களுக்கு பிரஷர் குக்கர் சின்னத்தில் வாக்களித்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்வேன் கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் தேசிய சமூக நீதி கட்சியின் ஆதரவு பெற்ற வெற்றி வேட்பாளர் முனைவர் மா அவர்களுக்கு வெற்றி பிரஷர் குக்கர் சின்னத்தில் வாக்களித்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யுமாறு பணிவன்புடன் கேட்டுக் கொள்கிறோம் தேர்தல் நாள் ஏப்ரல் வெள்ளிக்கிழமை மரவாதி நமது சின்னம் பிரஷர் குக்கர் நமது வேட்பாளர் முனைவர் மா வெங்கடேஷ்குமார் பி ஏ எல் எல்பி அவர்கள் வாக்களிப்பீர் பிரஷர் குக்கர் சின்னத்தில் வெற்றி பெறச் செய்வி முனைவர் மா வெங்கடேஷ்குமார் பி ஏ எல்எல்பி அவர்களை